பாருங்கள், இது ஒரு பாக்ஸு, இது ஒரு பாக்ஸு. லெமினேஷன் இல்லை, கேரா மட்டும்தான் இதில். கேரா, அதுக்கு பிறகு கேராடா பேஸ்ட்டு. இந்த பாருங்க பேஸ்ட்டு இங்கே இருக்குது. இந்த பாருங்க பேஸ்ட். இதை இப்போ இதில் பேஸ்ட் ஓட்டி சின்ன சின்னதாக கட் பண்ணுவாங்க. இதில் ஒன்றில் இருக்குது 3 கட் பண்ணி டெலிவரி வேலை முடிஞ்சு. பாருங்கள் வந்து எப்படி மடங்கி வந்து இங்கே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பாருங்க மடங்கி வருதுதா, ஏன் அங்கேருந்து நேராக வருது. இங்கே வந்து எல்லாம் மடங்கிடும். இங்கே மடங்குது. அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மடங்கி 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 இங்கே வந்து ஃபுல்லாக மடங்கி தான் இங்கே மடங்கி ஃபுல்லாக மடங்கி இங்கே செட் ஆகுது. இது வந்து சூடு உள்ளுக்கு போனாய்க்கு காஞ்சிடும். உள்ளுக்கு போனாய்க்கு காஞ்சிடும் சூடு. வியாபாரம் காஞ்சி வந்துருச்சு.
بعدين
இது காஞ்சிருச்சு.
হ্যাঁ
இதில் 3 பீஸ் இருக்குது.
بعدين
3 பீஸ்.
ايوه.
1 2 3, 3 பீஸ் இருக்குது. வியாபாரம் படியும் கட் பண்ணுறது.
হ্যাঁ।
அவர் தான் ஆப்ரேட்டர் பங்களாதேஷ். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவர் தான் ஆப்ரேட்டர். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இல்லை ஒவ்வொரு பாக்ஸுக்கும் வரும். நான் எடுக்கிறதுக்கு எனக்கு வீடியோ ஷூட் பண்ணுறதா டைம் இல்லை. டைம் கிடைக்கிற நேரம் தான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்க மடங்கி வருது. வியாபாரம் ஓட்டி வச்சுருக்காங்க. பேஸ்டிங் பண்ணி முடிஞ்சது. பேஸ்டிங் பண்ணி முடிஞ்சு. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கு. இதுதான் கட்டர் ஆப்ரேட்டர் பங்களாதேஷ். காம்பீஸ் ஆசரா ஸ்ரீ ஸ்ரீ
50।
25 25 வெட்டுறது, கட் பண்ணுறது தான் கட் பண்ணி வச்சுருக்கு. இதுதான் சைஸ். இது வேலை முடிஞ்சிச்சு. இது இன்னும் டெலிவரி. அப்புறம் காட்டன் போட்டு வச்சுருக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.